ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாகத்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருப்பதாக வடசென்னை காவல்துறை கூடுதல் ஆணையர் அஸ்ரா கார்க் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த வழக்கில் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இதுவரை பதினோரு பேரை கைது செய்துள்ளதாக கூறினார். அவர்களிடம் இருந்து ஏழு அரிவாள்கள், மூன்று இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்திருப்பதாகவும் அவர் கூறினார். சரியான ஆதாரங்கள் அடிப்படையில் சரியான நபர்களைத்தான் கைது செய்து உள்ளோம் என்றும், ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாகத்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருப்பதாக அஸ்ரா கார்க் கூறினார்.
ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆர்காட் சுரேஷ் மர்டர் ஆனார் பட்னா பக்கத்துல. அதுக்கு ரிவெஞ்சா தான் மர்டர் ஆயிருக்குது. ஏன்னா அவர் ஆர்காட் சுரேஷுடைய ஃபேமிலி என்ன நினைக்க நினைக்கிறாங்கன்னா இவர் திரு ஆம்ஸ்ட்ராங் தான் அதுக்கு பின்னணியா செயல்பட்டாரு, அவர் தான் அதுல கான்ஸ்பிரசில ரோல் பிளே பண்ணாரு, அதுதான் மோட்டிவ். அவரோட ஓன் பிரதர் பாலு தான் நாங்க ஏ ஒன்னா நேற்றுக்கு அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.